கனடாவின் ரிச்மண்ட் ஹில் பகுதியிலே இருக்கின்ற பிரபல நகைக்கடை ஒன்றில் நடந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக 19 வயது இளைஞன் மற்றும் 16 வயது சிறுவன் ஆகிய இருவரை யோர்க் ரீஜனல் போலீஸ் தற்போது கைது செய்திருக்கின்றது. இந்த சம்பவம் ஜூன் 9ஆம் தேதி மாலை ஹில்கிரஸ்ட் மாலில் அமைந்திருக்கின்ற மைக்கேல் ஹில் எனப்படுகின்ற நகைக்கடையில் தான் நடைபெற்றிருக்கின்றது. காவல்துறையினுடைய விசாரணையின்படி முகமூடி அணிந்த மூவர் கொண்ட கும்பல் சுத்தியல் மற்றும் பெப்பர் ஸ்ப்ரே போன்ற ஆயுதங்களுடன் நகைக்கடைக்குள் நுழைந்திருக்கின்றார்கள். அங்கு பணியில் இருந்த ஊழியர்கள் மீது பெப்பர் ஸ்ப்ரேயை தெளித்து காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி கூண்டுகளை சுத்தியலால் உடைத்து பெருமளவிலான நகைகளுடன் தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல்களால் ஊழியர்களுக்கு பெரிய அளவில் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடிய கொள்ளையர்கள் நான்காவது நபர் ஒருவருடன் வெள்ளை நிற செடான் ரக கார் ஒன்றில் ஏறி தப்பிச் சென்றதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக யோர்க் ரீஜனல் போலீஸ் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டது. இந்த விசாரணைகளின் விளைவாக இந்த நகைக்கடை கொள்ளைக்கும் ஜூன் 7ஆம் தேதி மார்க்கம் பகுதியிலே, அதேபோல ஜூன் 9ஆம் தேதி ஹாமில்டன் பகுதியிலே 2 வீடுகள் புகுந்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவங்களுக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்திருக்கின்றது. இதையடுத்து ஜூன் 12ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட அதிரடி நடவடிக்கையில் சந்தேக நபர்களில் இருவரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அஜாக்ஸ் நகரை சேர்ந்த 19 வயதான அரோன் சிம்ஸ் மற்றும் இளைஞர் குற்றவியல் நீதி சட்டத்தின் கீழ் பெயரை வெளிவிட முடியாத 16 வயது சிறுவன் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்டிருக்கின்ற இருவர் மீதும் ஆயுதம் கொண்டு கொள்ளையடித்தல், குற்றத்தின் மூலம் பெறப்பட்ட $5000 அதிகமான பெறுமதியுடைய சொத்துக்களை வைத்திருத்தல், மோட்டார் வாகன திருட்டு உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஆரோன் சிம்ஸ் எனப்படுகின்ற கைதான நபரை பொறுத்தவரையிலே நேயர்களே, ஏற்கனவே இதனுடன் தொடர்பில்லாத வேறு குற்றங்களுக்காக நன்னடத்தையில் அவர் இருந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல அந்த 16 வயது சிறுவன் வேறொரு வழக்கிலே பெயிலில் வெளியே வந்திருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் இருவர் தலைமறைவாக இருக்கின்றார்கள். அவர்களை பற்றிய விவரங்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படாத நிலையிலே காவல்துறை தங்களுடைய தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தி இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.